உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற முப்பது நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், பதினோராம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனி கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். மீனராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மே மாதத்திற்கான ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக மீனத்திலே உச்சமாக வேண்டிய ஒரு கிரகம் சுக்கிரன். அவர் ராசிக்கு மூன்றுக்கும் மற்றும் எட்டுக்குடையவனாக விளங்கக்கூடியவர். அவர் உங்கள் ராசியிலே உச்சபலம் அடையக்கூடிய ஒரு கிரகம். இப்பொழுது உச்சபலம் அடைந்த நிலையிலேயே உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்திலே சனி பகவானுடைய நட்சத்திர காலிலே பதினைந்தாம் தேதி வரை அமர்ந்திருக்கின்றார். சனி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார்.
பதினைந்தாம் தேதிக்கு மேலே புதனுடைய சாரத்திற்கு சுக்கிரன் செல்கின்றார். புதன் உங்கள் ராசிக்கு நான்குக்கு மற்றும் ஏழுக்கு உடையவனாக விளங்குகின்றார். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கடந்த ஓராண்டாக இருந்து வருகின்றார். வருகின்ற பதினோராம் தேதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்திலே சென்று அமர இருக்கின்றார். பத்தாம் இடமான தொழிற்சானத்திற்கு ஒரு பார்வை பட இருக்கின்றார். அதனால் மிகுந்த ஒரு யோகமான நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்கப் போகின்றது. அடுத்து வரக்கூடிய நல்ல காரியங்களுக்கு இந்த மாதம் ஒரு அஸ்திவாரம் போடக்கூடியதாக இருக்கும். இதுவரை நீங்கள் மனதிலே பல குழப்பங்கள், பல பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் பொதுவாக உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வது என்பது நல்ல விஷயம் அல்ல. அதனால் உங்களுக்கு மனதிலே பல கஷ்டங்கள், சோர்வுகள், எந்த இடத்திற்கு சென்றாலும் எதிர்ப்புகள், இதனால் உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இவையெல்லாம் இருந்து வந்தது. இனிமேல் அது சரியாக போகின்றது. நான்காம் இடத்திற்கு குரு பயிற்சியாக போகின்றார். இது உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்திலே பதினைந்தாம் தேதி வரை சூரியன் உச்சபலம் அடைந்து உங்கள் தனஸ்தானத்திலே இருக்கின்றார். சூரியன் ஆறாம் இடமான எதிரிஸ்தானாதிபதி. வழக்குகள் சம்பந்தமாகவோ அல்லது ஏதேனும் கடன் கொடுத்து விட்டு வராமல் இருந்து வந்தால் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்கு உள்ளாக உங்களுக்கு அந்த பணங்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நிலுவையில் இருந்து வந்த தொகைகள் வசூலாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தவறான இடத்திலே தொழில் செய்து முதலீடுகளை கொண்டே கொடுத்துவிட்டு அந்த பணமெல்லாம் வராமல் பெட்டிக்குள்ளே கிடக்கின்ற ஒரு தங்கத்தை போன்று அமைந்து கிடக்கின்ற ஒரு பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருந்து வருகின்ற ஒரு பொருளாக இருந்து வந்தது அந்த பணம். மற்றவர்கள் கைக்கு சென்றுவிட்டு நமக்கு எப்பொழுது வரும் என்று காத்து கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு தொகைகள் எல்லாம் இந்த பதினைந்தாம் தேதிக்கு முன்பாகவே வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக முயற்சிகளை எடுங்கள், பலன் கிடைக்கும். அதே போல உங்கள் ராசிநாதன் கேந்திரம் ஏறப்போகின்றார். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர், அவமதிப்பு, சென்ற இடங்களிலெல்லாம் உங்களுக்கு ஒரு பின்னடைவு, இவையெல்லாம் இனிமேல் நடக்காது. இனிமேல் நீங்கள் முன்னிலை பெறப்போகின்றீர்கள். சென்ற இடங்களிலெல்லாம் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. உங்கள் தாயார், தாய் வழி சொந்தங்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் வெற்றியடையப் போகின்றீர்கள். காரணம், பத்து குடையவனாகவும் குரு விளங்குவதால், பத்தாம் இடத்திற்கு குரு பார்வை விழப்போகிற விழப்போவதால் தொழிலிலே நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய வகையிலே உயரப்போகின்றீர்கள். இதுவரை தொழிலிலே நீங்கள் முயற்சிகள் எடுத்ததெல்லாம் பல தடைகளை கடந்துதான் நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். எதிர்பார்த்த அளவிற்கு ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிருக்க இயலாது. ஏதோ ஒரு வகையிலே தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால், பெரிய மனித ஆதரவால் நீங்கள் காப்பாற்றப்பட்டிருப்பீர்கள் தொழில் சார்ந்து. ஆனால் இனிமேல் நீங்களே சுயமாக நீங்கள் முடிவுகளை எடுத்து அதை வெற்றி கோட்டிற்கு நீங்கள் இழுத்துச் செல்வதற்கான வேலையை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அதற்கு தெய்வத்தினுடைய முழு பலமும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பெரிய மனிதனுடைய ஆலோசனையும் உங்களை வழிகாட்டி இட்டு செல்லும். அதே நேரத்திலே உங்களது பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் மெதுவாக கவனமாக சென்று வர ஆலோசனை சொல்ல வேண்டும். உங்களது கணவன் அல்லது மனைவி மூலியமாக நிறைய செல்வங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நேரத்திலே திருமணம் செய்கின்ற உறவுகள் நமது ஆண் பெண்களுக்கு வசதியான ஒரு வரன்கள் கிடைத்து அவர்கள் மூலியமாக நிறைய தன வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதேபோல் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு யோகமான நேரம் இந்த நேரம். அதே நேரத்தில் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு யோகமான நேரம். அரசியல்வாதிகளுக்கு சற்று பின்னையுடையவை தரக்கூடியதாக ஒரு நேரம் இருக்கின்றது. உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு தரக்கூடிய நேரமாக இருக்கின்றது இந்த மாதம். இந்த மாதம் மட்டும், அடுத்து வரக்கூடிய காலங்கள் மாறிவிடும். அதனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பலன்கள் கிடைப்பது கடினம். அதனால் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி சுற்றுலாத்துறை, ஆடம்பரத்துறை, நம் மகிழ்ச்சிக்காக செய்ய வேண்டிய செலவுகளை எல்லாம் சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகளும் உங்களுக்கு சாதகமாக நிறைய வருமானம் தரக்கூடியதாக விளங்கும். கண்டிப்பாக சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கின்ற தொழில்கள் எல்லாம் மிகுந்த விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றது. அதே போல விவசாயத்துறை சார்ந்தவர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. வீண் செலவுகளை குறைப்பது உங்களுக்கு நல்லது. அரசியல் சார்ந்தவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் விலைக்கு வாங்கிக் கொள்ளக்கூடாது இந்த மாதம். அதன் பின்பு எல்லாம் சரியாகிவிடும்.
அதே நேரத்தில் அரசு துறையில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு எந்த வே என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடத்திலிருந்து உங்களுக்கு மரியாதையும் பணி நிமித்தம் சம்பந்தமான உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். பயன்பெற்றுக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. உங்களது மனது மகிழ்ச்சிக்காக பலர் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இந்த மீனராசியைச் சேர்ந்த ஆண்பெண்களுக்கு கிடைக்கின்றது. அதே போல வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வெளிநாட்டிலே கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு மே மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே இன்னும் ஓராண்டு என்பது ஒரு யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக விளங்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதனால் இந்த மீனராசியை சேர்ந்த உறவுகள் நான் மேற்கூறிய விஷயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து துறையை சார்ந்த முதலாளிகள் மற்றும் கடின உழைப்பாளிகள் யாராக இருந்தாலும் வருகின்ற காலங்கள் உங்களுக்கு பொன்னானது என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. பயன்பெற்று பல்லாண்டு வாழ்க என்ற வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.